நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? இப்போ வீடியோ பாருங்க.
ஹலோ எவ்ரிவான், நான் Madan Gowri and hello my dear MGs. Ponniyin செல்வனுக்கு அடுத்து சங்கர் வந்து டைரக்டர் சங்கர் இருக்கார்ல, சும்மாவே பட்ஜெட் பெருசாக போடுவார். அவர் வந்து வேல் பாரி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பர்டிகுலர் மன்னனோட கதையை வந்து 3 பாட்டாக எடுக்க போறாரு. ஒரு பாட்டோட பட்ஜெட் மட்டுமே வந்து ஆல்மோஸ்ட் 700 crores. இந்த படத்தில் வந்து யஷ், KGF Yash இல்லை நார்த் இந்தியாவில் இருக்கிற ரன்வீர் சிங் இவங்கெல்லாம் கூட வந்து நடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ரூமர்ஸ் வந்து இன்டர்நெட்ல சுத்திட்டு இருக்குது. நம்மள நிறைய பேருக்கு ஆச்சரியமா இருக்கும், வேல்பாரியா, இந்த பாரிங்கிற பேர் வந்து இந்த முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரிங்கிற கதையை கேள்விப்பட்டிருக்கோம். இவரோட கதையை 3 பாட்டா எடுக்கிறதுக்கு என்ன இருக்குது? இல்லை வந்து 700 கோடி ரூபாய் ஒரு ஒரு பாட்டுக்கு செலவு பண்ணி ஆல்மோஸ்ட் 2000 crores செலவு பண்ணி ஒரு பட்ஜெட்ல ஒரு படம் எடுக்கிறதுக்கு இவரோட கதையில என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்விதான் நம்மள நிறைய பேருக்கு தோணும். கரெக்டா? வெல், எனக்கும் அந்த கேள்விதான் இருந்துச்சு. ஸோ நான் ஃபர்தராக சர்ச் பண்ணி பார்த்தேன், யார் இந்த வேல் பாரி அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணி பார்த்தப்போ தான் சு வெங்கடேசன் அண்ணா வந்து எழுதின ஒரு புக்காக இருக்கட்டும், அதை தாண்டி வந்து பாரியை பற்றி தமிழ் வரலாறுல என்ன சொல்லியிருக்குங்கிறத கேட்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் வந்து உண்மையிலே சொல்கிறேங்க, அவரோட கதையை கேட்டு முடிக்கிறப்போ ஒரு சைடு அப்படியே கூஸ் பம்ப்ஸ்ல ஆரம்பிச்சு முடிகிறப்போ கண்ணீர்ல தான் முடிஞ்சிச்சு. சேர சோழ பாண்டியாஸ் அப்படின்னு சொல்லிடுவோம். பட் இந்த 3 பேரும் 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒன்னா சேர்ந்து ஒரு குறுநில மன்னனை, ஒரு சின்ன மலையில இருக்கிற ஒரு மன்னனை வந்து சண்டை போடுறதுக்கு நிக்கிறாங்க. யாரு? சோழர்களோட மிகப்பெரிய யானைப்படை, பாண்டியர்களோட மிகப்பெரிய குதிரைப்படை, சேரர்களோட படைகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு சின்ன குறுநில மன்னனான வேல்பாரின்னு சொல்லப்படுற இந்த ஒரு மன்னனுக்கு எதிராக நின்று தோத்து போறாங்க. 3 பெரிய மன்னர்கள், தமிழ்நாட்டில் நம்ம பார்க்கறதுல மிகப்பெரிய மன்னர்கள் வந்து ஒரு சின்ன குறுநில மன்னன் கிட்ட தோத்து போறாங்க. அது மட்டும் கிடையாது, இவங்க 3 பேர்னாலே சண்டை போட்டு தோக்கடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுட்டு கடைசியில வஞ்சத்தினால எந்த ஒரு மன்னனுக்கும் ஏற்படக்கூடாத மிகப்பெரிய அவலங்களை வந்து இந்த ஒரு வேல்பாரிக்கு இந்த 3 மன்னர்களும் செஞ்சிருக்காங்க. உண்மையிலே சொல்லணும்னா அந்த கதையை கேட்டு முடிக்கிறப்ப திரும்பி பார்த்துட்டு ஏண்டா ஏண்டா இவ்வளோ மோசமா அந்த ஒரு மன்னனை ட்ரீட் பண்ணீங்கன்னு நம்மளோட மூவேந்தர்களே நம்ம கேட்கிற அளவுக்கு ஒரு கதையை தான் நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். வேல்பாரியோட கதையை சினிமாவாக்கணுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. பட் அதுக்கு முன்னாடி வேல்பாரி யாரு அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட இப்போ சொல்ல ஆரம்பிக்கிறேன். கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி பரம்பு மலை அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஏரியால வாழ்ந்ததா சொல்லப்படுற ஒரு மன்னன் தான் வேல்பாரி. இந்த பரம்பு மலை அப்படிங்கிறது வந்து எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா Parambu Nadu, ஓகேவா? Parambu Nadu இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரைக்கும் திண்டுக்கலுக்கும் நடுவில் இருக்கிற ஒரு சின்ன மலை, சின்ன மலை, ஓகேவா? இந்த மலையை சுத்தி வந்து ஒரு 300 கிராமங்கள் இருக்குது. இந்த 300 கிராமமும் பாரியோட கண்ட்ரோல் இருக்குது. இவங்க வந்து வெளிர் அப்படின்னு சொல்லப்படுற, இப்போ சேரர்கள் சோழர்கள் பாண்டியர்கள் மாதிரி வெளிர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கிங்டம் சார்ந்தவங்க. இது போக பாத்தீங்கன்னா சேரர்களோ பாண்டியர்களோ சோழர்களோ வந்து அவங்க நாட்டுல தண்டனை கொடுக்குறவங்கள, அவங்கள ஊரை விட்டு வெளியே அனுப்புறவங்கள, அவங்களுக்கு வந்து அநீதி இழைக்கப்படுறவங்களெல்லாம் வந்து போய் தஞ்சம் புகுற இடம் தான் இந்த ஒரு Parambu Nadu. இந்த இடத்துக்குள்ள வந்து யாரா இருந்தாலும் வந்தவங்களை வந்து தன்னோட குழந்தைங்களாவே பார்த்துட்டு இருந்தவன் தான் வள்ளல் பாரி. யாரு கேட்டாலும் எதா இருந்தாலும் கொடுத்துடுறது. இவனுக்கு அதிகமா பிடிச்சது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இயல் இசை நாடகம் அப்படின்னு சொல்லுவாங்களே, தமிழ் லிட்ரேச்சர். மிகப்பெரிய புலவர்கள்லாம் வந்தாங்கன்னா கால் அவங்க மலை மேலே நடக்கிறது கஷ்டங்கிறதுனால அவனே தூக்கி மேலே வச்சுக்கிட்டு வந்து பாரி தூக்கிட்டு போவாங்களாம். ஸோ பாரியை வந்து நான் அவன் இவன் சொல்றேன்னு சொல்லிட்டு வந்து நீ எப்படி மதன் அவனை இவன் இவன் அப்படின்னு சொல்லலாம், அவர் எவ்வளோ பெரிய ஆள் அப்படிலாம் டென்ஷன் ஆகாதீங்க. தமிழில் வந்து இது பேச்சு வழக்கில் இருக்கிற ஒரு விஷயம் தான். நம்ம சிவனை கூட பித்தா பிறை சுடின்னு சொல்லுவாங்க, பைத்தியக்காரனே அப்படின்லாம் சொல்றது கவிதை நயத்தில் தமிழில் பேசுகிற ஒரு விஷயம், ரொம்ப உரிமையாக பேசுகிற ஒரு விஷயம், அதை தப்பாக எடுத்துக்க வேணாம். ஸோ இவ்வளோ சொல்லப்படுற ஒரு பாரி வந்து ஒரு நல்ல ஆட்சி கொடுத்துட்டு இருந்த ஒரு காலகட்டத்தில் வந்து 3 பேரோடையும் பஞ்சாயத்து வருது. சேர நாட்டில் இருக்கிற அவங்க அப்பா வந்து, சேர நாட்டோட மன்னனோட அப்பா வந்து கிங்டம் எக்ஸ்பேண்ட் பண்ணணும், இந்த பொன்னியின் செல்வனை கூட ஸ்டார்டிங்கில் காமிப்பாங்களே, பக்கத்து கிங்டம்லாம் போய் பிடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு இடத்த, அதாவது பரம்பு நாடை பிடிக்க வர்றப்போ வந்து பரம்பு நாட்டில் வந்து யாருனாலையுமே பிடிக்க முடியாது. சேரர்கள் கிட்ட எவ்வளோ பெரிய படம் இருந்தாலும் பரம்பு நாடுன்னு சொல்லப்படுறது மலைப்பகுதிங்கிறதுனால மலையை பொறுத்தளவுக்கு எப்பவுமே யாருக்கு மலையை நல்லா தெரிஞ்சிருக்கும், அந்த மலையில இருக்கிற உயிரினங்கள், அங்கே இருக்கிற ஜியாகிரபிலாம் யாருக்கு தெரிஞ்சிருக்கோ அவங்க ஈஸியாக தோக்கடிச்சிருவாங்க. ஸோ இந்த ஒரு மேட்டர்ல வந்து சேர நாட்டோட மன்னனோட அப்பாவை வந்து பாரி கொன்னு அனுப்பிச்சு விட்டுறான், கொன்றுறான். ஸோ இது வந்து பாரியோட கெத்து. ஸோ ஒரு இவ்வளோ சின்ன கிங்டம் வந்து இவ்வளோ பெரிய ஒரு படையை வந்து எதிர்த்து எதிரி வந்து அட்டாக் பண்றவங்களையும் போய் இன்னொரு இடத்த பிடிக்கல, பாரியை வந்து பிடிக்க வந்த ஒரு இடத்த வந்து பாரி வந்து அடிச்சு ஒழிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா பாண்டியர்களுக்கு வந்து இதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். பாண்டியர்களோ சோழர்களான்னு தெரியல, பட் ஏதோ ஒரு கிங்டம்ல இருக்கிறவங்க இருந்துகிட்டு ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரிய வருது. இந்த பரம்பு நாட்டில் வந்து தெய்வ வாக்கு விலங்கு அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அனிமல் இருக்குது. இது வந்து பரம்பு நாட்டில் இருக்குது. அண்ட் இன்ட்ரெஸ்டிங்லி இதோட பேர் என்னன்னு இன்னைக்கு புனை மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேவாங்கு அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இந்தியாவோட ஃபர்ஸ்ட் தேவாங்கு சரணாலயத்தை வந்து இதை மாற்றிருக்காங்க. இந்த ரீஜனை வந்து இப்போ மாற்றிருக்காங்க. திண்டுக்கல் கிட்ட மதுரை இந்த ஜோன்ல இருக்கிற இடத்த வந்து மாற்றிருக்காங்க. இது 2000 வருஷத்துக்கு முன்னாடி தெய்வ வாக்கு விலங்குன்னு தேவாங்க சொல்லியிருக்காங்க. அது வந்து அங்கே இருந்திருக்கு. இந்த தேவாங்கோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அது எங்கே வச்சீங்கனாலும் கடைசியில் அது திரும்புகிற டிரெக்ஷன் வந்து வடக்கு திசையை நோக்கி வந்து அது உட்காந்துரும்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் காம்பஸ் வர்றதுக்கு முன்னாடி இருந்த ஒரு காலகட்டம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஸ்மார்ட் வாட்சில் பார்த்துடலாம் எது நார்த் வெஸ்ட் ஈஸ்ட் சவுத்துன்னு. பட் அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சூரியனோட திசையை வச்சோ இல்லை வந்து நட்சத்திரங்களை வச்சோ தான் சொல்ல முடியும். சம்டைம்ஸ் மழை பெய்யுதுனாலோ கடலில் இருக்கிறப்பமோ வந்து இது தெரியாமல் போக வாய்ப்பு இருக்கு கரெக்டாக கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி. அந்த மாதிரி நேரத்தில் இந்த தெய்வ வாக்கு விலங்கு இருந்துச்சுன்னால், நம்ம கையில் தெய்வ வாக்கு விலங்குகள் இருந்துச்சுன்னா நம்மளோட படைகள் வந்து, அதாவது பாண்டியர்களும் சோழர்களும் கடலில் போய் சண்டை போடுறவங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த விலங்கு மட்டும் இருந்துச்சுன்னா அது எந்த சைடு திரும்புதோ அதை வச்சு நம்ம டிரெக்ஷனை கண்டுபிடிச்சிடலாம். அதனால இந்த விலங்கு நம்மளுக்கு வேணும்னு சொல்லிட்டு இந்த விலங்குக்காக ஒரு போர் தொடுக்க போறாங்க. அப்போ பாரிக்கு இருக்கிற அந்த விலங்கை பிடிச்சிட்டு வர போறாங்க. அப்போ பாரிக்கு ஒரு மிகப்பெரிய கஷ்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முல்லைக்கு தேர் கொடுக்குற பாரிக்கு இருந்துகிட்டு இந்த விலங்கு வந்து மலையில வாழ்ற ஒரு விலங்கு, இதை கொண்டு போய் நீங்க கடல்ல வச்சு உங்களோட சுயநலத்துக்கு கொண்டு போறது வந்து இந்த விலங்கு அழிக்கிற ஒரு விஷயம். ஸோ இதை வந்து நீங்க செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாரி அந்த கிங்டமையும் தோக்கடிச்சு திருப்பி அனுப்பிச்சிடுறாங்க. அதே மாதிரி இப்போ இத்தனை 2000 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம உண்மையிலேயே இந்த தேவாங்குக்கு வந்து ஒரு சரணாலயம் வைக்க வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டோம். Because அது எக்ஸ்டிங்க்ட் ஆகிற நிலைமையில இருந்துட்டு இருக்குது. எப்போ ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காருங்க பாருங்க பாரி. ஸோ அதே மாதிரி சோழர்கள் கூட இப்படி ஒரு பஞ்சாயத்து, பாண்டியர்கள் கூடயும் பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லிட்டு மும்முடி கூடயுமே வந்து பஞ்சாயத்து. நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, என் இடத்த எதுவும் பண்ணிடாதீங்க, என் இடத்துல இருக்கிற மக்கள் நல்லா இருக்கணுங்கிறது தான் பாரியோட கான்செப்ட். ஸோ ஃபைனலி என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 3 பேரும் ஒன்றா சேர்ந்து பாரி அட்டாக் பண்ணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. அப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 3 பேரும் பாரியை தனித்தனியாக அட்டாக் பண்ணியிருக்கோம். ஆனால் அட்டாக் பண்றப்ப நம்ம தோத்து போறதுக்கு ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே வந்து பாரியை அந்த மலையில போய் அட்டாக் பண்றோம். அந்த மலையை பாரியை விட யாருனாலையுமே பெட்டரா தெரிஞ்சுக்க முடியாது. ஸோ அந்த மலையில போய் நம்ம பாரியை அட்டாக் பண்ணக்கூடாது, ஆனால் பாரியை அட்டாக் பண்ணும், எஸ்கேப் ஆகவும் விட்டுறக்கூடாது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரியை தரைக்கு வர வைப்போம், சமநிலைக்கு வர வைப்போம். பாரி கிட்ட இருக்கிறது மொத்தம் 20,000 சோல்ஜர்ஸ் இருப்பாங்க, நம்ம கிட்ட லட்சக்கணக்கில் இருக்காங்க. நம்ம ஈஸியாக ஊதி தள்ளிடலாம் பாரியை. நம்ம கிட்ட இருக்கிற குதிரை படை என்ன, யானை படை என்ன. ஸோ மேலே மலை மேலே போய் சண்டை போட வேணாம். எப்பவுமே போரில் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் இருக்கும். ஸோ கீழே கொண்டு வருவோம். பாரிக்கு வந்து அந்த இடத்துல இருக்கிற அனிமல்ஸை பற்றி எல்லாம் தெரியுதுன்னு சொல்றாங்க. கதையில நீங்க ஒரு விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, யானை படை ஒரு டைம் வந்து பாண்டியர்கள் சோழர்கள் வந்து யானை படையோட மலை மேலே ஏறுறப்போ பாரி வந்து கட்டெரும்பை யானை மேலே போட்டு அதை காதுக்குள்ள விட்டு தோக்கடிச்சு விட்டாரு அப்படின்லாம் ஒரு கதை இருக்குது. ஸோ பாரியை வந்து மலையில போய் சண்டை போட முடியாது, ஸோ தரைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாரியை வந்து பாரியோட ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒருத்தங்க இருக்காங்க, வெளியூர் அப்படின்னு நினைக்கிறேன், வேலனா சம்திங், அவங்கள வந்து கடத்தி கொண்டு வந்துடுறாங்க. கடத்தி கொண்டு வந்துட்டு இவங்களை உயிரோட விடணும்னா நீங்க தரைக்கு வாங்க, உங்களோட படையை கொண்டு வந்து தரையில வச்சு சண்டை போடுங்க, இந்த மலை மேலே ஏறிலாம் சண்டை போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கூவல் விடுறாங்க. பாரியும் இருந்துகிட்டு தரையில மலைக்கு கீழே, கரெக்டா மலைக்கு கீழே வந்து மொத்த குதிரை படையும் நின்றுட்டு இருக்குது. பாரியோட 20,000 குதிரை படை நின்றுட்டு இருக்கு. பாரி வந்து ஒரு பாறை மேல நின்றுட்டு இருக்காங்க. ஆப்போசிட்ல வந்து மும்முடி சோழர்கள், மும்முடி படைகளும் நின்றுட்டு இருக்குது. சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், கண் கொள்ளா காட்சி. தமிழகத்தோட இத்தனை ஆயிரம் வருஷமா ஆட்சி செஞ்சவங்க 3 பேரும் நிக்கிறாங்க. ஆப்போசிட்ல ஒரு சின்ன குறுநில மன்னன் வந்து அந்த மலையோட அடிவாரத்துல நின்றுட்டு இருக்காங்க. எடுத்த உடனே பாத்தீங்கன்னா இங்க வந்து குதிரை படை அப்படியே மொத்தமா ஓட ஆரம்பிக்குது. பின்னாடி இருக்கிற யானை படையெல்லாம் வந்து அட்டைப்பூச்சியை வச்சும் இதை வச்சும் எறும்பை வச்சும் வந்து ஆல்ரெடி தலைவன் தாக்கியாச்சு. வெளியே இந்த பாரி என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, யானை படை வந்து கொஞ்சம் பின்னாடி நின்றுட்டு இருக்கு. யானை படை மேல வந்து அட்டைப்பூச்சியை போட்டுடுறது, அட்டைப்பூச்சி வந்து தும்பிக்கைக்குள்ள போய் பிரச்சனை பண்றது, கட்டெரும்பை போட்டுறது, கட்டெரும்பு காதுக்குள்ள போய் பிரச்சனை பண்றதுன்னு சொல்லிட்டு யானை படையை வந்து அட்டைப்பூச்சியும் கரப்பாம்பு இது கட்டெரும்பையும் வச்சு காலி பண்ணிட்டாரு. யானை வந்து மாத்தி மாத்தி முட்ட ஆரம்பிக்குது, ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட் இருக்குது, யானை படையை காலி. இந்த மாதிரி சில்லி மேட்டரை வச்சு முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, குதிரைப்படை இருந்தாலும் அத்தனை பேர் லட்சக்கணக்கில் இருக்காங்க. குதிரைப்படை அடுத்து மொத்தமா ஓடி வருது. இங்க பாரி தனியா நின்றுட்டு இருக்காரு. அவருக்கு பின்னாடி ஒரு 20,000 சோல்ஜர்ஸ் குதிரை மேல இருக்காங்க. கரெக்டா அவங்க ஓடி வர உடனே வந்து எல்லாருமே வந்து கரெக்டா அட்டாக் பண்ண முன்னாடி 3 படைகளும் வர்றப்போ பாரி என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா கையை பின்னாடி காமிக்கிறாரு. குதிரைப்படை வந்து அப்படியே மலை மேல ஏற ஆரம்பிக்குது. இங்க இருக்கிற 3 வேந்தர்களுக்கும் வந்து சூப்பர், பாரி நம்மளை பார்த்து பயந்து மலை மேல ஏறுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாரி அட்டாக் பண்றதுக்கு இன்னும் வேகமா வராங்க. பட் அவங்க எல்லாருமே கவனிக்காத ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாரியோட குதிரைகள் எல்லாமே வந்து காலில் கடிவாளம் போட்டிருக்கு. கடிவாளம்னா இன்னைக்கு இருக்கிற கடிவாளம் கிடையாது, அதுக்கு வலிக்காத மாதிரி ஒரு ஷூ மாதிரி ஒன்று பேசிக்காக பாரியோட எல்லா குதிரைகளும் போட்டிருக்கு. அண்ட் இந்த குதிரைகள் வந்து மலையிலேயே ஏறி இறங்கி வாழ்ந்த குதிரைகள். சேரர்களும் சோழர்களும் பாண்டியர்களும் கொண்டு வர குதிரைகள். இதுதான் முதல் முறை மலையவே பார்க்கிற குதிரைகள். இந்த மலை மேலே ஏறினதுக்கு அப்புறம் மீதி இருக்கிற குதிரைகள் மொத்தமாக உள்ள வர ஏற பார்க்குது, பட் ஏற முடியல. முன்னாடி இருக்கிற குதிரைகள் வந்து ஸ்கிப் ஆகி ஸ்லைட் ஆகி கீழே மற்ற குதிரைகள் மேலே விழுந்து ஒரு அம்பு விடாம மொத்த படையும் வந்து மேலே ஏற முடியாம விழுந்து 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 தோற்கடிக்கப்படுறாங்க. மிகப்பெரிய லாஸ். யானை படை பைத்தியம் பிடிச்சிருச்சு, குதிரை படை மேலே ஏற முடியல. பாரி மறுபடியும் நாட்டுக்கு திரும்பி போயிட்டாரு. இங்க மிகப்பெரிய சேதம், ஒரு உயிர் கூட வந்து பாரி சைடு போகல. இப்போ வந்து இவங்க எல்லாருமே பிளாட் பண்றாங்க, சரி ஓகே நம்ம பாரியை வந்து நேரில் சண்டவே போட முடியாது, ஆனால் பாரியை தோற்கடிக்கணும், என்னதான் பண்ணலாம் அப்படின்னு சொல்றப்ப அவங்க யோசிக்கிறது, ஏமாத்துவோம் பாரியை. பாரிக்கு ரொம்ப பிடிச்சது என்ன? தமிழ் லிட்ரேச்சர், தமிழ் இலக்கியம். நம்ம மூணு பேருமே வர்றவங்களெல்லாம் வந்து ஒரு போயட் வந்தாருன்னா கவிஞரை வந்து மேலே தோளில் தூக்கி உட்கார வச்சு கொண்டு போற பாரி வந்து நம்மளை வேணானா சொல்லிட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு மூவேந்தர்களும், அதாவது சேர சோழ பாண்டியர்கள் வந்து மன்னர்கள் வந்து கம்ப்ளீட்டா ஒரு போயட் மாதிரி புலவர்கள் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு மீதி இருக்கிற படை வீரர்கள் அந்த மிகப்பெரிய எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்கள வந்து போயட்ஸோட ஃபாலோவர்ஸ் மாதிரி ட்ரெஸ் பண்ணி வச்சுட்டு பாரி கிட்ட உங்களை பார்க்க வரணும், நாங்கள் தமிழ் கவிதைகள் சொல்ல வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்தி உள்ளுக்குள்ள ஊடுருவி கோர்ட் ரூம்குள்ளே போனதுக்கப்புறம் பாட்டை பாடினதுக்கப்புறம் பாரி கேட்குறாங்க, உனக்கு என்ன வேணும், நீங்கள் எல்லாம் பண்ணிட்டீங்க, சூப்பராக பாடுறீங்க, உங்களுக்கு என்ன வேணும், நான் சொன்னால் வாக்க மாற மாட்டேன், என்ன கேட்டாலும் கொடுப்பீங்களா, என்ன கேட்டாலும் கொடுப்பேன், சொன்னால் வாக்க மாற மாட்டேன் அப்படின்னு சொன்னோடனே உங்க கேட்குறாங்க, ரெண்டு விஷயம் வேணும், உன் நாடு வேணும், ரெண்டாவது உன் உயிர் வேணும் அப்படின்னு ஒன்று. சுற்றி இருக்கிறவங்களா இருந்துக்கிட்டு எங்க மூவேந்தர்களை தோக்கடிச்ச பாரியை பார்த்து என்னங்க கேட்குறீங்கன்னு உடனே பாரி சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, ஆப்போசிட்ல நிற்கிறதே அந்த மூவேந்தர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கோங்க என் நாடை அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அதுக்குள்ள இவங்க சுற்றி இருக்கிற இவங்களோட படை வீரர்கள்லாம் கூட வந்திருக்காங்களே, ஏமாத்தி ட்ரெஸ் மாத்தி அவங்க அந்த கோர்ட் ரூமை கண்ட்ரோல் எடுத்துக்கிறாங்க. வெளியில மிகப்பெரிய படை இருக்கலாம், ஆனால் கோர்ட் ரூம் கண்ட்ரோல் இவங்க எடுத்துக்கிறாங்க. மூணு வேந்தர்களும் உள்ளுக்குள்ள நிற்கிறாங்க. பாரி அவங்களோட பொண்ணு முன்னாடியே கூப்பிட்டு நிற்க வச்சு பாரியை வந்து கண் இமைகளை வெட்டி உன் சாவை நீயே பார்க்கணும்னு சொல்லி காலில் வந்து காய்ச்சின தீயை வந்து அப்படியே காய்ச்சின குழம்ப வந்து தீ குழம்ப காலில் ஊற்றி கொடுமைப்படுத்தி, எங்களால் ஒரு தெய்வ வாக்கு விலங்கு ஒரு தேவாங்க நீ எங்களால் எடுக்க விட மாட்டேங்கிறியே, என் அப்பாவை நீ கொன்னியே, எங்களோட யானை படையை நீ என்ன எறும்பை வச்சு சாவடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வரலாற்றுல ஒரு மன்னனுக்கு இவ்வளோ பெரிய மரணமானு யோசிக்க முடியாத அளவுக்கு ஒரு ரொம்ப கொடுமையான மரணத்தை பாரிக்கு மூணு வேந்தர்களும் கொடுக்குறாங்க. கடைசியில வந்து பாரி வந்து கேட்குறான், ஏங்க நீங்க வந்து ஏமாத்துறேன் ஏமாத்துறேன்னு சொல்றீங்க, பட் நீங்க என்ன பண்ணீங்க, உங்ககிட்ட இத்தனை லட்சம் படை வீரர்கள் இருக்காங்க, என்கிட்ட 1000 தான் இருக்காங்க, இந்த 1000 பேரை வந்து லட்சக்கணக்கான படை வீரர்களை வச்சு நீங்க சண்டைக்கு வர்றது வந்து அது போர் தர்மமா அப்படின்னு கேட்குறாங்க. நான் உங்க இடத்த வந்து ஆக்கியூபை பண்ணணும்னு நினைச்சேன், இல்லையே, நான் என் இடத்துல இருக்கிற மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைச்சேன், இது ஏமாத்து வேலையா இல்லை நீங்க பண்றது தர்மமா அப்படின்னு சொல்லி கேள்வி நிறைய கேட்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஃபைனலி ஸோ பாண்டியன், குலசேகர பாண்டியன் வந்து சரி எல்லாம் சரிப்பா, நீ நிறைய பேசுகிற, உனக்கு என்ன வேணும் சாகுறதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ பாரி வந்து ஏக்கத்தில் கடைசியில் கேட்குறது தண்ணி கொஞ்சோண்டு தாங்க அப்படின்னு சொல்லி பாரி ரத்த வெள்ளத்தில் கை கால்லாம் உடையப்பட்டு கை வெட்டப்பட்டு, ஏன்னா சேரனோட அப்பாவோட தலையை வெட்டியாச்சுன்னு சொல்லிட்டு கையை வெட்டியாச்சு. பாரிக்கு கை கிடையாது, ரெண்டு பொண்ணுங்க முன்னாடி கத்திட்டு இருக்காங்க, கண் இமைகள் வெட்டப்பட்டுருச்சு, காலில் வந்து காய்ச்சி தீ குழம்ப ஊற்றி விட்டுருக்காங்க. இப்படி இருக்கிற பாரி கடைசியில் கேட்குறது தண்ணி கொஞ்சம் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீர் வேணும் அப்படின்னு கேட்குறப்போ பாண்டியன் இருந்துக்கிட்டு, குலசேகர பாண்டியன் நீர் வேணுமா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு ஒரே வீட்டு தலையை துண்டாக்கிட்டு தலையை கொண்டு போய் தண்ணியில் போடுங்க, தண்ணி வேணும்னு கேட்டான்ல அப்படின்னு சொல்லி பாரியோட கதையை முடிக்கிறாங்க. மக்களுக்காகவும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களும் நல்லா இருக்கணும்னு நினச்ச பாரியோட கதை முடிகிறது இப்படி தான். இதை நம்ம சொல்கிறப்பமே எப்படி இருக்குது, இதை விஷுவலில் காமிச்சா எப்படி இருக்குன்னு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. அப்படியே கதை ஆரம்பிக்கிறப்போ பா இந்த அவ்வளோ மாஸ் அப்படி இப்படின்னு போனாலும் கடைசியில் ரொம்ப நல்லவங்களோட கதை எல்லாமே இப்படி தான் முடியுது. கர்ணனா இருக்கட்டும் பாரியா இருக்கட்டும் முடிவு சோகமாக தான் இருக்குது. இதுதான் பாரியோட கதை. முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி கடைசியில் கேட்பார் ஆள் இல்லாமல் கடலில் தலையை வெட்டி வீசப்பட்டாருங்கிறது தான் நம்மளுக்கு தெரிஞ்ச எழுதின கதைகளில் இருக்கிற முக்கியமான விஷயம். ஸோ இதை நான் உங்ககிட்ட கன்வே பண்ணணும்னு நினச்சேன். அண்ட் இதை தான் வந்து படமாக்க போகிறாங்க. இன்னும் நிறைய பேருக்கு வந்து வேல்பாரியோட கதை தெரியாமல் இருந்திருக்கலாம். அவங்க கிட்ட இந்த வீடியோ ஷேர் பண்ணி இதுதான் வேல்பாரியோட கதை. நம்ம எல்லாருமே ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், அப்புறம் வந்து ஜட்டவர்ம சுந்தர பாண்டியன், இந்த மாதிரி நிறைய பேரை பற்றி பேசுகிறோம். பட் அவங்க எல்லாத்தையும் விட ஒரு மிகப்பெரிய மன்னன், இன்னும் பெருசாக பேசப்படாத ஒரு மன்னன் அப்படின்னு கேட்டிங்கன்னா முல்லைக்கு தேர் கொடுத்த அந்த பாரியோட கதை தான். முல்லையை தாண்டி அவன் என்னென்ன பண்ணியிருக்காங்கிறத சொல்ல வேண்டியது நம்ம இன்னைக்கு தமிழர்களான தம்பிகளா அதை எடுத்துப்போம். நாளைக்கு நான் உங்களை ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Until then, bye. Madan Gowri signing off. Love you all. Cheers everybody. Take care. Bye. Cheers.